ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே தமிழ் சரஸ்வதியோட வந்து ஆதாரத்தோட அர்ஜுன் தப்பானவன், அவன் தப்பான விஷயத்த பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நிரூபிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட ரொம்பவே கோவமாக பேசிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த முட்டாள் ராகினியும் முட்டாள்தனமாக மறுபடியுமே அர்ஜுன் கிட்ட போயிட்டு நடந்த உண்மையை விசாரிக்க உடனே அர்ஜுனும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட சுயரூபத்தை ராகினி கிட்ட காட்டினது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி அவங்க தப்பு எல்லாத்தையுமே அவங்க ஒத்துக்கவும் செய்கிறாங்க. அப்போ இதை கேட்ட ராகினியும் இதுக்கப்புறமாவும் சொத்தை உங்ககிட்ட விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்பவே கோவமா பேசிட்டு கிளம்பி போகும்போது அர்ஜுனும் ரொம்பவே வில்லத்தனமா ராகினிய தலையிலேயே அடிச்சு மயக்கம் போட வச்சது மட்டும் இல்லாம அவங்கள கட்டி போட்டுட்டும் அவங்களோட குழந்தைய வச்சு மிரட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ராகினி கதறி அழுதுகிட்டே உன்னை போய் நான் இவ்வளோ நம்புனேனே, நான் ஒரு முட்டாள் தான் சொல்லிட்டு ஒரு வழியா அவங்க எவ்வளவு பெரிய முட்டாளுன்றதை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அதை பத்தி அர்ஜுன் கிட்டயுமே சொல்றாங்க. ஆனா அர்ஜுனும் ராகினி பேசுறது எதையுமே காதுல வாங்காம எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீ இங்கே இருக்கிறதா உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு ராகினி கிட்ட உண்மையை சொன்னதுக்காக அவங்களோட அம்மா கிட்டயும் அக்கா கிட்டயும் ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. ஆனா இப்படி அர்ஜுன் பேசுறதுல இருந்தே கண்டிப்பா ராகினி அர்ஜுன் ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கான்றதை மட்டும் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால அர்ஜுன் கிட்ட நீ ராகினியை என்னடா பண்ணன்னு சொல்லி கேட்க அதுக்கு அர்ஜுனும் அவங்க சொன்னதுக்கு எந்த விதமான பதிலுமே கொடுக்காம அர்ஜுனோட அக்கா கிட்ட இப்ப குழந்தை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அர்ஜுனோட அக்காவும் கொஞ்சம் பயத்துடைய குழந்தை ரூம்ல தான் இருக்கு, அதை பத்தி இப்ப எதுக்காக கேட்கிறேன்னு சொல்லி கேட்க அதுக்கு அர்ஜுனும் மறுபடியுமே அவங்களுக்கு பதில் சொல்லாம அந்த குழந்தையை எடுக்கிறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போகலான்னு சொல்லி போகும்போது அப்போ தமிழோ பரம மூலியமா ராகினியை அடைச்சு வச்சிருக்காங்கன்ற விஷயத்தை கேள்விப்படுறாங்க. ஏன்னா பரமு அர்ஜுனோட இந்த நடவடிக்கையால பயந்து போய் இதுக்கப்புறமாவும் நம்ம அர்ஜுன் பக்கம் இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம ரொம்ப பெரிய ஆபத்துல மாட்டிப்போம்னு சொல்லிட்டு அப்படியே தமிழ் பக்கம் சாஞ்சது மட்டும் இல்லாம அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே தமிழ்கிட்டையும் கோதை குடும்பத்துக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. அதனால ராகினியவே அடிச்சு ஒரு இடத்துல கட்டி போட்டிருக்கான்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட தமிழும் ரொம்பவே ஆத்திரத்தோட அர்ஜுனை பாக்குறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம வாசல்ல நின்னு டே அர்ஜுன் வெளியே வாடான்னு சொல்லிட்டு கோவத்துல கத்திட்டு இருக்காங்க. அப்போ இந்த கத்துல கேட்ட அர்ஜுனுமே என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா யோசிச்சது மட்டும் இல்லாம அவங்களோட பக்கத்துல தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருக்க அவங்களோட மாமாவான பரமுவை பார்த்து என்ன மாமா நீங்களும் அவங்க பக்கம் சாஞ்சிட்டீங்க போல அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பரமுவும் அர்ஜுன் மேல இருக்க பயத்தால அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, நான் எப்பவுமே உன் பக்கம் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே மறுபடியும் பல்ட்டி ஆகுறாங்க. நான் அர்ஜுனும் பரமுவை இன்னுமே பயன்படுத்தணுன்றதுக்காக நீங்க முடிஞ்ச அளவுக்கு என் பக்கம் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, ஒரு வேளை நீங்க என்னை விட்டு போறீங்கன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா உங்களையும் கொல்ல நான் தயங்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா ரூம்குள்ள போயிட்டு அவங்களோட குழந்தைய கையோட தூக்கிட்டு வந்து வெளியே நின்னுட்டு இருக்க தமிழ் கிட்ட அவங்களையுமே பயன்படுத்துற மாதிரி ரொம்பவே கோபமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தமிழோ அர்ஜுனுக்கு கொஞ்சம் கூட பயப்படாம என் தங்கச்சி எங்கடா இருக்கா, அவளை எங்கடா கட்டி வச்சிருக்க, அவளை எங்க அடைச்சு வச்சிருக்க, அவ இப்ப எப்படி இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் நான் உன்னை உயிரோடவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்கிறதுக்காக போக உடனே அர்ஜுனும் தமிழ் கிட்ட அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி உன்னோட அடி ஒன்னாவது என் மேல பட்டுச்சுன்னு வச்சுக்கவேன், அவ்வளவுதான், என் கையில இருக்கே இந்த குழந்தை, அதை நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், ஏன் கொல்ல கூட தயங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய ரொம்பவே டைட்டா பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால அந்த குழந்தையும் அர்ஜுனோட அந்த பிடி தாங்க முடியாம கொஞ்சம் கொஞ்சமா வலியில அழுக ஆரம்பிக்குது. உடனே இதை தாங்கிக்க முடியாத தமிழும் டே என்னடா பண்ணிட்டு இருக்க, அது பச்சை குழந்தைடா, அதுவோ அது உன்னோட குழந்தை, உனக்கு அந்த குழந்தை மேல கொஞ்சம் கூட பாசம் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி அந்த குழந்தைய கொடுமைப்படுத்துற அளவுக்கு நீ மிருகமா மாறிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க அப்ப கரெக்டா குழந்தை அழுகிறனால வீட்டுக்குள்ள இருந்து அர்ஜுனோட அம்மா அக்கா மாமான்னு எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு அர்ஜுன் இந்த மாதிரி அந்த குழந்தைய கொடுமைப்படுத்துறத பார்த்துட்டு அவங்களுமே ரொம்பவே பதட்டமா அர்ஜுன் கிட்ட அதை நிறுத்த சொல்லி சொல்றாங்க. ஆனா அர்ஜுனும் யாரு பேச்சையுமே கேட்காம எல்லாரும் கொஞ்சம் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தமிழ் கிட்ட என்னடா நான் மிருகமா மாறிட்டேனா இல்லையான்னு இப்போ உனக்கு சந்தேகம், நான் எவ்வளவு பெரிய மிருகம்ன்றது மத்தவங்களை விட உனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் உன் மேல இருக்க பகையால உன்னோட பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சு அவளை அந்த கொடுமைப்படுத்தின, ஏன் பிறக்காத உன் குழந்தைய கூட கொல்லணும்னு நினைச்சவன் இப்ப பிறந்த என் குழந்தைய கொல்ல மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம ரொம்பவே வில்லத்தனமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுனோட இந்த பேச்சை கேட்ட அவங்களோட அம்மாவும், டே அர்ஜுன் ஏன்டா நீ இப்படி இருக்க, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல அந்த கோதை குடும்பம் நீ சின்ன வயசுல கஷ்டப்பட்டதுக்கான காரணமே கிடையாதுடா, நம்ம விதி அப்படி இருந்திருக்கு, அதனாலதான் நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம உங்க அப்பாவுமே கொஞ்சம் கூட மனதைரியமே இல்லாம நம்ம எல்லாருமே அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. நீ அவங்களுக்காக இவ்வளவு விஷயத்த பண்றது எனக்கு கொஞ்சம் கூட சரின்னு தோணல. அது மட்டும் இல்லாம நீ அவங்களுக்காக இவ்வளவு தூரம் வந்ததே போதும்டா, இதுக்கப்புறமா தயவு செஞ்சு எந்த கொடூரமான விஷயத்தையும் பண்ணிடாதடா, அப்படி மட்டும் நீ பண்ண அப்படி மட்டும் கொடூரமா மாறின அப்புறம் நானும் உயிரோட இருக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அர்ஜுன் கையில இருந்து அந்த குழந்தைய வாங்குறதுக்காக போறாங்க. ஆனா அர்ஜுனும் முழு வில்லனாவும் முழு மிருகமாவும் மாறிட்டனால அவங்களோட அம்மான்னு கூட பார்க்காம நீங்க உயிரோட இருந்தாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல, நான் சின்ன வயசுல கஷ்டப்பட்டதுக்கான வலி வேதனை எல்லாத்தையுமே இப்போ நான் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த கோதை குடும்பம் என் கண்ணு முன்னாடி நிம்மதியா இருக்கவே கூடாது, அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏன்னா நான் வளரும் போதே அவங்கள அழிக்கணும்னு நினைச்சு நினைச்சு வளர்ந்தவன், அதனால நீங்க இப்போ திடீர்னு நல்லவங்களா மாறிட்டீங்கன்னு சொல்லிட்டு என்னாலையும் அப்படிலாம் மாற முடியாது, ஏன்னா நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அதே வில்லத்தனத்தோட நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்ற மாதிரி தமிழை பார்த்து முறைக்கவே உடனே தமிழும் அர்ஜுனோட முகத்தை பார்த்த உடனேயே கண்டிப்பா இந்த அர்ஜுன் நம்ம கிட்ட சொன்னதை செஞ்சே ஆவான், ஏன்னா அவனோட முகமே அதை காட்டி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு உடனடியா அங்க இருந்து நமச்சியோட சேர்ந்து கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம கோதையோட வீட்டுக்கு போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் நான் நினைச்சதை விட ரொம்பவே மோசமானவனா இருக்கான். அவன் இப்போ ராகினியை ஏதோ ஒரு இடத்துல அடைச்சு வச்சது மட்டும் இல்லாம இப்போ அவனோட குழந்தைய வச்சே எல்லாரையுமே பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவனோட குடும்பம் பேசுறத கூட அவன் காதுல கூட வாங்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு சரஸ்வதியும் சரி கோதையும் சரி ரொம்பவே பதட்டப்பட்டு தமிழ் கிட்ட இப்ப நம்ம என்னதான் தமிழ் பண்றது, ராகினியையும் அவளோட குழந்தையையும் நம்ம எப்படிதான் காப்பாத்துறது, அது மட்டும் இல்லாம ராகினியை எங்க அடைச்சு வச்சிருக்காங்கன்னு முதல்ல கண்டுபிடிச்சாதான் நம்ம இந்த விஷயத்துல வேற ஏதாவது பண்ண முடியும். ராகினி மூலியமா போலீஸ்ல மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணா கண்டிப்பா போலீஸ்காரங்க அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணி அவங்கிட்ட இருந்து அவனோட குழந்தையையே காப்பாத்துவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழும் நானும் அதை ஏற்கனவே யோசிச்சுட்டேன், அது மட்டும் இல்லாம அர்ஜுன் இப்ப ராகினியை எங்க அடைச்சு வச்சிருக்கான்னு எனக்கு சுத்தமா தெரியல, ஐடியாவும் கிடையாது, இதை பத்தி பரமு கிட்ட கேட்கலான்னா அந்த பரமு இப்போ அர்ஜுன் மேல இருக்க பயத்தால என்னோட போனை கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்லி சொல்ல உடனே நமச்சியும் வேற ஒரு நம்பர் மூலியமா பரமுவோட நம்பருக்கு கால் பண்றாங்க. உடனே அதை அட்டன் பண்ண பரமுவும் அந்த பக்கம் பேசிட்டு இருக்கிறது தமிழ் தான்றதை கரெக்டா கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட தயவு செஞ்சு என்கிட்ட எந்த ஹெல்ப்புமே கேட்டுறாதீங்க, என்னால உங்களுக்கு எந்த உதவியும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு போன் காலை கட் பண்றதுக்காக போக போகும்போது உடனே தமிழும் அந்த அர்ஜுன் இப்போ ரொம்பவே ஆபத்தானவனா மாறி இருக்கான், அதனால நீ எவ்வளவு சீக்கிரம் எங்களோட பக்கம் வரியோ அவ்வளவு சீக்கிரம் தான் உனக்கு நல்லது, அது மட்டும் இல்லாம தயவு செஞ்சு ராகினி இருக்கிற இடத்த மட்டும் சொல்லு, அவளை மட்டும் நாங்க காப்பாத்திட்டோம்னா கண்டிப்பா அந்த அர்ஜுனை அடக்கிடலாம். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா என்ன பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு நடுவுல உன்னோட பேரு வரவே வராது, அதுக்கு நான் உனக்கு உறுதி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பரமுவும் இவன் சொல்றதும் கரெக்ட் தான், இதுக்கப்புறமாவும் நம்மளால அர்ஜுன் பக்கம் இருக்க முடியாது, நம்ம தமிழ் பக்கம் போறதுதான் நல்லது. ஏன்னா நம்மளோட பொண்டாட்டியும் மாமியாரும் கூட இப்போ தமிழ் பக்கம் சாஞ்ச மாதிரி தான் தெரியுது. நம்ம மட்டும் இப்போ அர்ஜுன் பக்கம் இருந்தா கண்டிப்பா அவன் ஜெயிலுக்கு போகும்போது நம்மளும் போற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட ராகினி இருக்கிற இடத்த சொல்லிடுறாங்க. அப்போ உடனே இதை கேட்ட தமிழும் உடனடியாக ஃபோன் காலை கட் பண்ணிட்டு ராகினியை காப்பாத்துறதுக்காக அங்க நமச்சியோட சேர்ந்து வேக வேகமா போயிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா தமிழ் கிட்ட பேசிட்டு பரமு ஃபோன் காலை கட் பண்ணும்போது கரெக்டா அங்க வந்த அர்ஜுனும் செம்ம கோவத்தோட பரம கிட்ட வந்து பரமுவோட சட்டையை பிடிச்சு அவங்களோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான் தான் உனக்கு ஏற்கனவே வார்னிங் கொடுத்தல்ல, நீ எதுக்காக என்னோட பேச்சை மீறி தேவையில்லாத விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்கள அடிச்சு போட்டுட்டு உடனடியா ராகினியை கட்டி போட்டு வச்சிருக்க இடத்துல இருக்க அவங்களோட ரவுடிக்கு கால் பண்ணி, டேய் அந்த இடத்த முதல்ல சீக்கிரமா காலி பண்ணுங்க, அங்க அந்த தமிழ் வந்துட்டு இருக்கான், அவனோட கண்ணில் மட்டும் நீங்க படாதீங்க, அது மட்டும் இல்லாம ராகினி அவன் கையில மட்டும் சிக்கிரக்கூடாது, அவளை எப்படியாவது யாருக்கும் தெரியாம என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, நான் அவளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிட்டு பரமுவை செமையா வார்ன் பண்ணிட்டாங்கிறது கிளம்பி போறாங்க. அப்போ கீழே அடிபட்டு விழுந்து கிடக்கிற பரமுவை ஓடி வந்து தூக்குன அர்ஜுனோட அக்காவும் என்னங்க ஆச்சு என்னாச்சு, தம்பி உங்களை அடிச்சிட்டானா ரொம்ப அடிச்சிட்டானா வலிக்குதான்னு சொல்லி கேட்க உடனே பரமுவும் உன் தம்பியை பார்த்தா எனக்கே இப்ப பயமா இருக்குடி, அவன் நம்மளையும் கொன்னாலும் கொன்றுவான் போல, அவன் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாதவனா மாறிட்டான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அர்ஜுனோட அம்மாவும் அழுதுகிட்டே மனசுக்குள்ளேயே அர்ஜுனை இதுக்கு முன்னாடி சின்ன வயசுல இருந்து அவங்க எப்படியெல்லாம் வளர்த்தாங்க, அர்ஜுன் அவங்க மேல எப்படியெல்லாம் பாசமா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சுட்டு அர்ஜுனை நினைச்சு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என் பையனோட லைஃப் இந்த மாதிரி மாறினதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியில தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்ச நேரத்திலேயே ராகினியை கூட்டிட்டு வந்த அந்த அடியாட்களுமே அர்ஜுன் கிட்ட ராகினியை ஒப்படைக்க உடனே ராகினிய அர்ஜுன் அதே வீட்டுல இருக்க ஒரு ரூம்ல அடைச்சு போடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அர்ஜுனோட அம்மாவும் இதுக்கப்புறமாவும் நம்ம சும்மா இருந்தோம்னா கண்டிப்பா அது ரொம்ப பெரிய தப்பாயிடும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஏதோ ஒரு விஷயத்த ரொம்பவே தீவிரமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கமும் பரமு சொன்ன இடத்துக்கு போய் பார்த்தா தமிழும் நமச்சியும் அங்க சரஸ்வதி இல்லாததையுமே அவங்கள கட்டி போட்டிருந்த இடம் காலியா இருக்கிறதையுமே பார்த்துட்டு அர்ஜுன் நம்ம வர்றதுக்கு முன்னாடியே ராகினியை இங்க இருந்து வேற ஏதோ ஒரு இடத்துக்கு மாத்திட்டான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம உடனடியா பரமுக்கு கால் பண்றாங்க. ஆனா பரமுவோ இந்த தடவை போன் காலை அட்டன் பண்ற நிலைமையிலேயே இல்லை. ஏன்னா அந்த போனை வச்சிருக்கிறதே அர்ஜுன் தான். அப்ப மறுபடியும் மறுபடியும் பரமுவோட போனுக்கு கால் பண்ணி பார்த்த தமிழுமே பரமு போன் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட பேசாம நம்ம அந்த அர்ஜுன் கிட்ட இருந்து ராகினியோட குழந்தையாவது காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு உடனடியா கிளம்பி அர்ஜுனோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க ரூம்ல அடைச்சு போட்டிருக்க ராகினியை எப்படியாவது காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு அர்ஜுனோட அக்கா அந்த டோர் ஓபன் பண்றதுக்காக போகும்போது உடனே அங்க போன அர்ஜுனும் ரொம்பவே கோவமா அவங்களோட அக்காவை தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு செமைய வார்னிங் கொடுக்கவும் செய்றாங்க. அதனால அவங்க அக்கா அழுதுகிட்டே இந்த விஷயத்த அவங்களோட அம்மா கிட்ட சொல்லலாம்னு சொல்லி போகும்போது அவங்களோட அம்மாவோ எதுவுமே நடக்காத மாதிரி கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற அர்ஜுனோட அக்காவும் என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீங்க கிச்சன்ல நின்னு சமைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே அர்ஜுனோட அம்மாவும் நான் என்னோட பையனுக்காக சாப்பாடு ரொம்பவே டேஸ்டியா சமைக்க போறேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட பையனுக்கு பிடிச்ச சாப்பாடை செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனோட அக்காவும் ஒண்ணுமே புரியாம அவங்களோட அம்மாவை பார்க்க, ஆனா அவங்களோட அம்மாவோ எதையோ யோசிச்சுக்கிட்டே அந்த சமையல் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா கிச்சன் பக்கமா போன அர்ஜுனும் அவங்களோட அம்மா நார்மலா சமைச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு ஒரு வழியா அம்மாவாவது நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அர்ஜுனோட அம்மா அடுத்து என்ன பண்ண போறாங்கன்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரிய வந்துருச்சு. ஆனா அர்ஜுன் எப்பதான் அவங்க பண்றது எல்லாமே தப்புன்றதை புரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழும் ராகினியை எப்படிதான் காப்பாத்த போறாங்க, ராகினி எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க எப்படிதான் கண்டுபிடிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம அர்ஜுன் கிட்ட இருந்து ராகினியோட குழந்தைய அவங்க எப்படி காப்பாத்தி சேவ் பண்ண போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.